என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு தன்னலம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் பதினாலு முதல் இருபத்தி நாலு வரை. தன்னலம். அவனவன் தனக்கானவைகளை அல்ல, பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. பிலிப்பியர் ரெண்டு நாலு. ஒருவன் தன்னலவாதியாக இருப்பானானால் அவன் கிறிஸ்தவனே அல்ல. பிறர் மீது அன்பும் கரிசனையும் கொண்டு அவர்களுக்கு உதவி செய்து அவர்களுக்காக தியாகம் செய்ய முன் வருபவனே சிறந்த கிறிஸ்தவன். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் நியாய தீர்ப்பு பற்றி இயேசு கூறுகிறார். பசியாய் இருப்பவனுக்கு போஜனம் கொடாமல், வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடாமல், அந்நியராய் நோயாளியாய் சிறை கைதியாய் இருந்தவர்களிடம் அன்பு செலுத்தாத தன்னலவாதிகளை சபிக்கப்பட்டவர்களே என்று அழைக்கிறார். அவர்களை நித்திய ஆக்கினைக்கு உள்ளாக்குகிறார். ஐஸ்வர்யவான் லாசரு கதையிலே அந்த ஐஸ்வர்யவான் தன்னலமாக வாழ்ந்த காரணத்தினாலேயே பாதாளத்திற்கு போவதை பார்க்கிறோம். ஐஸ்வர்யவான்கள் தன்னலமற்றவர்களாய் தங்கள் ஆஸ்திகளை தரித்திரருக்கு கொடுத்தால்தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். இல்லாவிட்டால் ஒட்டகம் ஊசியின் காதில் நுழைகிற கதைதான் என்று இயேசு கூறுகிறார். மேலும் தனக்காகவே பொக்கிஷங்களை சேர்த்து வைத்த ஐஸ்வர்யவானை மதிகேடன் என்கிறார். ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாயிருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டென்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை கொள்கிறது எப்படி என்று யோவான் கேட்கிறார். ஒன்று யோவான் மூன்று பதினேழு. மாம்சத்தின்படி என் இனத்தாராகிய என் சகோதரருக்கு பதிலாக நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டுமென்று விரும்புவேன் என்று ஆன்மீக நன்மையை கூட தன்னலமாக பெற்றுக்கொள்ள பவுல் விரும்பவில்லை. ரோமர் ஒன்பது மூன்று. தன் ஜீவனை சிநேகிக்கிறவன் அதை இழந்து போவான். யோவான் பன்னிரண்டு இருபத்தி ஐந்து. தானியத்தை கட்டி வைக்கிறவனை மக்கள் சபிப்பார்கள். நீதிமொழிகள் பதினொன்னு இருபத்தி ஆறு. தா தா என்று கேட்பவர்கள் அல்ல, இந்தா இந்தா என்று கொடுப்பவர்களே கிறிஸ்தவர்கள். தா தா என்று கேட்பவர்கள் அல்ல, இந்தா இந்தா என்று கொடுப்பவர்களே கிறிஸ்தவர்கள். தீர்மானம். தன்னலம் தேவனுக்கு விரோதமான பாவம் என்று புரிந்து கொண்டதால் பிறர் நலம் பேணுவேன்.